வணக்கம். ஓம் நமோ நாராயணா. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் நகரில் அமைந்துள்ள விஷ்ணுவின் 108 திவ்ய தேசத்தில் 64வது திவ்ய தேசமான சோளிங்கர் அருள்மிகு லட்சுமி நரசிம்ம சுவாமி திருக்கோயிலில் நடைபெற்ற கார்த்திகை பெருவிழாவை தாங்க நம்ம இப்போ பார்க்க போறோம். கார்த்திகை மாத முதல் ஞாயிற்றுக்கிழமையான 17/11/2024 ஞாயிற்றுக்கிழமை அன்று நடந்த விழாவை தான் நம்ம இப்போ இந்த காணொலியில் பார்க்க போறோங்க. இப்போ நம்ம வந்து தக்காங்குளத்தாண்டு நம்ம பெரிய மலை மற்றும் சிறிய மலை ஆகிய இரண்டு இடத்துக்கும் அடிவாரம் செல்கிறவங்க. எவ்வளோ கூட்டம் இன்னைக்கு வந்து பக்தர்கள் வந்திருந்தாங்க அப்படின்லாம் இந்த காணொலியில் நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாங்க. பார்த்தீங்கன்னா இந்த முதல் ஞாயிற்றுக்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா கூட்டம் ஓரளவுக்கு குறைவாக தாங்க காணப்பட்டுச்சு. ஏன்னு பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக ஒரு 2-3 நாளாகவே சுற்று வட்டார பகுதிகளில் தொடர்ந்து மழை பெய்யறதுனால இன்றைக்கும் மழை பெய்யுன்ட்டு கூட்டம் கொஞ்சம் குறைவாக தான் காணப்பட்டுச்சு. ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மழையே பெய்யலைங்க. மிக தொலைவில் இருந்தெல்லாம் அதிக அளவுக்கு பக்தர்கள் வந்திருந்தாங்க. ஆந்திரா, கர்நாடகா, தெலுங்கானா பகுதியை சேர்ந்த பக்தர்களும் நிறைய காணப்பட்டார்கள். அதே போல் பார்த்தீங்கன்னா சென்னை, பெங்களூர் பகுதியிலேருந்து அதிக அளவுக்கு பக்தர்கள் வந்திருந்தாங்க. பார்த்தீங்கன்னா இன்னைக்கு விழாவுக்கு வந்து அரசாங்கம் மிக சிறப்பாக கோயில் நிர்வாகம் விழாவை ஏற்பாடு செஞ்சிருந்தாங்க. பக்தர்களுக்கு ஆங்காங்கே தண்ணீர் மற்றும் கழிவறை வசதிகள் செய்யப்பட்டு இருந்துச்சுங்க. போதிய அளவுக்கு வண்டிகளை, வாகனங்களை பார்க் பண்ணுறதுக்கான பார்க்கிங் இடங்களும் இருந்துச்சு. இப்போ நம்ம பார்க்குற இந்த டைமிங் பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோ எடுத்த டைம் பார்த்தீங்கன்னா ஒரு 10 மணிக்கு மேலே இருக்குங்க. இந்த வீடியோ எடுத்த நம்ம நேரம் பாருங்க. பாருங்க, அதிக அளவுக்கு பக்தர்கள் நடந்தே மலைக்கு செல்றதை நம்ம பார்க்க முடிஞ்சிச்சுங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தோட மிகப்பெரிய ஒரு சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, மலை மேலே இருக்கிற யோக நரசிம்மர் பார்த்தீங்கன்னா வருடத்தின் 11 மாதங்கள் வந்து யோக நித்திரையில் இருக்கிறாருங்க. இந்த கார்த்திகை மாதம் ஒரு மாதம் மட்டும் யோக நித்திரையிலிருந்து வந்து கண் விழித்து பக்தர்களோட குறையை கேட்டு சேவை சாதிப்பதாக ஒரு ஐதீகம் சொல்றாங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த கோவிலில் 12 மாதத்தில் இந்த ஒரு மாதத்தில் மட்டும் அளவு கடந்த பக்தர்கள் வந்து வராங்க. இங்கே குறிப்பாக பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னா பெரிய மலையில் வந்து திருமஞ்சனங்க, சிறிய மலையில் ஞாயிற்றுக்கிழமை திருமஞ்சனங்க. பக்தர்கள் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்திருந்தாங்க. ஆங்காங்கே அன்னதானம் போடுவதையும் நம்மளால பார்க்க முடிஞ்சிச்சுங்க. காவல்துறையும் சிறப்பான பாதுகாப்பு ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. போக்குவரத்து நெரிசல் இல்லாமல் ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. ரோப்கார் நிலையத்தில் பார்த்தீங்கன்னா மிக நீண்ட வரிசை காணப்பட்டுச்சுங்க. அடுத்த ஒரு காணொலி வந்து நான் 2 காணொலி பதிவு பண்ண போறேங்க இன்னைக்கு எடுத்ததுல. இப்போ நம்ம பார்க்கறது வந்துன்னா கார்த்திகை பெருவிழாக்கு வந்து 2 கோவில் அடிவாரமும் எப்படி இருந்துச்சு, பக்தர்கள் கூட்டம் எவ்வளோ இருந்தது தான் இந்த காணொலியோட இதுவுங்க. இன்னொரு காணொலியில் நம்ம என்ன பதிவு பண்ணுறோம் பாருன்னா, ஊர்கோவில், அதாவது புரட்டாசி ஐப்பசி மாதத்துக்காக கீழே இறங்கி வந்த அமிர்தவலை பலவல்லி தாயார் உற்சவர் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தான் மலைக்கு எழுந்தருள்னாருங்க. மீண்டும் 2 மாதம் கழித்து அந்த நிகழ்வையும் நம்ம காணொலி வந்து அடுத்த காணொலியாக ஒன்று பதிவு பண்ண போறோங்க. ஏன்னா பெருமாளும் பக்தவச்சல பெருமாளும் ஸ்ரீதேவி பூதேவி சமேதராய் அமிர்த பலவல்லி தாயாரும் இன்னைக்கு வந்து சிறிய மலை அடிவாரத்தில் உள்ள ஒரு மண்டபத்திலும் வந்து இன்னைக்கு திருமஞ்சனம் நடைபெற்றதுங்க. அதுக்கான காணொலியெல்லாம் நான் அடுத்த இதுல பதிவேற்றம் பண்றேங்க. பாருங்க, இப்போ பெரிய மலை அடிவாரத்தாண்ட இருக்கிறோம். பக்தர்கள் கூட்டம் பாருங்க. இப்போ இந்த காணொலி வந்து எடுக்கப்பட்ட நேரம் பார்த்தீங்கன்னா ஒரு 10:30 மணி இருக்குங்க. இந்த காணொலி எடுக்கப்பட்ட நேரம் எவ்வளோ பக்தர்கள் இருக்கிறாங்க பாருங்க. ரோப்கார் நிலையத்தை விட இங்க படிக்கட்டு வழியாக செல்லும் பக்தர்கள் கூட்டம் மிக அதிக அளவில் இருந்துச்சுங்க.
அதிக அளவுக்கான பக்தர்கள் சென்றாங்க. நான் வந்து படியில் ஏறி போயிட்டு இறங்குறவங்ககிட்டயும் ரோப் காரில் போயிட்டு வந்தவங்ககிட்டயும் விசாரிச்சேங்க. அதில் ஒவ்வொருத்தரும் ஒரு கருத்து சொல்கிறாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, படிக்கட்டு வழியாக போனால் தான் சீக்கிரம் சாமி பார்க்க முடிஞ்சிச்சுன்னு படிக்கட்டு வழியாக போனவங்க சொல்கிறாங்க. ரோப் காரில் போனவங்க தான் சீக்கிரம் சாமி பார்க்க முடிஞ்சிச்சுன்னு அவங்க சொல்கிறாங்க. நான் ஆக்சுவலாக இன்னைக்கு நான் மலைக்கு போகலங்க. ஏன்னா நிறைய கீழவே எனக்கு வேலை அதிகமாக இருந்தனால மலைக்கு நான் போய் தரிசனம் பண்ண முடியல. போன வாரம் தான் போயிட்டு நரசிம்ம பெருமாளும் தாயாரையும் பார்த்துட்டு வந்தேன். பாருங்க, அடிவாரத்தில் எவ்வளோ ஜனம் இருக்குன்னு பாருங்க. இதோட என்னன்னா, ரோப் கார் நிலையத்தில் மிக அளவு கடந்த கூட்டம் இருந்துச்சுங்க. அடுத்த காணொலியில வந்து நான் ரோப் கார் நிலையத்தில் என்ன நடந்துச்சு, இப்போ மீண்டும் நீங்க இந்த கார்த்திகை மாசத்திலே இன்னொரு நாள் வந்து நான் வந்து மலைக்கு வந்து தரிசனம் பண்ண போறேன்னு நினைக்கிறவங்க மறக்காம அந்த காணொலியை பார்த்துட்டு தான் நீங்க வந்து ரோப் காரை நம்பி நீங்க மலைக்கு வரணுங்க. ஏன்னா ரோப் கார்ல இன்னைக்கு வந்த பல பக்தர்கள் வந்து சாமி தரிசனமே செய்ய முடியாம ரோப் காரை நம்பி வந்தவங்க ரிட்டர்ன் போயிட்டு சிலர் வந்து படியேறி மலைக்கு போனவங்களையும் பார்க்க முடிஞ்சிச்சுங்க. சிலர் வந்து சின்ன மலை வரைக்கும் பார்த்துட்டு கிளம்புனவங்களையும் நம்மளால பார்க்க முடிஞ்சிச்சு. ஏன்னா அளவு கடந்த கூட்டங்க. அந்த ரோப் கார் நிலையத்தோட வீடியோவும் நான் அடுத்த காணொலியில வந்து இன்னும் ஒரு நாளில் நான் பதிவேற்றம் பண்றேங்க. இதுதான் பெரிய மலை படிக்கட்டு ஆரம்பிக்கிற இடங்க. பாருங்க, பக்தர்கள் சென்ற வண்ணமே வந்துங்கிறாங்க. போயிட்டு போயிட்டு தரிசனம் பண்ணிட்டு வந்து கொண்டே இருக்கின்றனர். பாருங்க கூட்டம். நீங்க இந்த நிகழ்வுல இன்னைக்கு பங்கேற்றிருந்தீங்கன்னா மறக்காம வீடியோவை லைக் பண்ணுங்க. வீடியோவில் அதை கமெண்ட்ல தெரிவிங்க. நான் இன்னைக்கு வந்து நரசிம்மரை தரிசனம் பண்ண, ஆஞ்சநேயர் தரிசனம் பண்றவங்களாம் மறக்காம வீடியோவில் வந்து கமெண்ட் பண்ணுங்க. மேலும் பெரிய மலை சிறிய மலை பற்றி எதனா உங்க கோவிலுக்கு வர்றதுக்கான சந்தேகம் இருந்தால் மறக்காம நம்மளுக்கு அந்த வீடியோவில் வந்து அதை இது பண்ணுங்க. நான் கட்டாயம் வந்து உங்களுக்கான சந்தேகம் எப்படி வர்றது, ரோப் காருக்கான சந்தேகம்லாம் வந்து நான் தெரிவிக்கிறேங்க. வீடியோட கடைசியில் என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன். அதுக்கு மெசேஜ் பண்ணீங்கன்னா கூட உங்க சந்தேகத்தை நான் தீர்த்து வைப்பேங்க. இப்போ பெரிய மலை அடிவாரத்துலேருந்து நம்ம அடுத்து வந்து சின்ன மலை அடிவாரம் போகிறோங்க. அங்கே எவ்வளோ கூட்டம் இருக்குது அப்படின்றதையும் பார்க்குறேங்க. ஓரளவுக்கு பரவாயில்லைங்க. சிறிய மலையில் கூட ஓரளவுக்கு கூட்டம் இருந்துச்சுன்னு சொன்னாங்க. மலை மேலே நான் கீழே வரைக்கும் நின்னேன். அங்கேயும் அன்னதானம்லாம் போட்டிருந்தாங்க. பக்தர்களுக்கு வந்து ஓரளவுக்கு வசதியாக இருந்துச்சு. வெயிலும் இன்னைக்கு குறைவாக இருந்ததுனால பக்தர்கள் வந்து மிக சுலபமாக மலை ஏற முடிஞ்சிச்சுன்னாங்க. இப்போ நம்ம சிறியமலை அடிவாரம் நோக்கி சொல்கிறாங்க. இங்கே தான் பார்த்தீங்கன்னா ஒரு மண்டபத்தில் மண்டகப்படியில் சுவாமி இருந்திருந்தாருங்க. அது நிறைய பக்தர்களுக்கே தெரிய காணாங்க. அதே ஒரு குறிப்பான ஒரு விஷயம் நான் இப்போ சொல்லணும்னு நினைக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நான் பல பக்தர்கள்கிட்ட வந்து நான் பேசினேங்க. அதில் வந்து நான் வந்து ஏற்முறை நம்ம சேனலில் ஒரு காணொலி பதிவு போட்டிருந்தேன். சோளிங்கரில் மொத்தம் 4 பெருமாள் கோயிலுக்கு சம்மந்தப்பட்ட 4 கோவில், அதுலேயும் கட்டாயம் ஒரு 3 கோயில் வந்து நீங்கள் கட்டாயம் தரிசனம் பண்ணணும்னு நான் வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தேங்க. இன்னமும் நிறைய பேருக்கு தெரியாத விஷயம்னா, சோளிங்கர் லட்சுமி நரசிம்ம சுவாமி கோயில்னா வெறும் பெரிய மலையை வரைக்கும் தாங்க ஜனங்க கனெக்ட் பண்றாங்க. சிறிய மலையை வந்து வந்த பிறகு சிறிய மலையை பத்தி தெரிஞ்சுக்கிறாங்க. ஆனா ஊர்கோவிலை பத்தி அவ்வளவா பக்தர்களுக்கு அந்த புரிதலே இல்லாம இருக்குங்க. நான் கூடிய விரைவில் அதுக்கு மறுபடியும் இன்னொரு காணொலியை பதிவு பண்ணலான்ற அளவுக்கே வந்துட்டேங்க. ஏன்னா சொல்றேன், இந்த மாதிரி உற்சவர் தனியாக கேட்கறாருன்னா உற்சவருக்குன்னு ஒரு கோயில் இங்க இருக்குதான்ற மாதிரி எல்லாருமே கேட்கறாங்க. ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். ஃபர்ஸ்ட் டைம் வரவங்களுக்கும் சரி, ஏற்முறை நான் 2-3 வாட்டி வந்துக்கிறேன், எனக்கு அந்த தகவலே தெரியலன்னும் போது எனக்கு ரொம்ப அதிர்ச்சியாவே இருக்கு. ஏற்முறை நம்ம காணொலியில பதிவேற்றம் பண்ணி இருக்கிறோம். நிறைய பேர் அந்த விஷயத்தை வந்து கவனிக்கவே மாட்டேன்றாங்க. இங்க வந்து உற்சவருக்கு தனி கோயில், மூலவருக்கு தனி கோயில் இருக்குன்றத பலர் வந்து பதிவே பண்ணல. கட்டாயம் நம்ம வந்து அதை பற்றிய காணொலியை கூடிய விரைவில் பார்க்கலாங்க.
நிறைய பஜனை குழுக்களும் இன்னைக்கு வந்திருந்தாங்க. நிறைய பேர் விரதம் இருந்து சுவாமியை வேண்டிக்கின்னு பஜனை பாட்டு பாடிங்களே மலை ஏறி தரிசனம் செஞ்சாங்க இரண்டு மலையும். அதை நிறைய பார்க்க முடிஞ்சிச்சுங்க நிறைய இடத்துல. இங்கே நம்ம மலைக்கு வந்த இடத்துல நம்மளோட நண்பர் ஒருவரை பார்த்தாங்க. அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அவரும் ஒரு யூடியூபர் தாங்க. சோளிங்கரை சேர்ந்த காமன் மேன் என்னும் யூடியூபருங்க. அவர் பேர் பாலாஜி வெள்ளைசாமிங்க. அவரும் நிறைய மல்டி கண்டென்ட்லாம் போடுவாருங்க. வரலாற்று சிறப்பு வாய்ந்த இடங்களை பற்றிலாம் நிறைய சொல்லுவார். அவரோட சேனலையும் மறக்காம நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ஓய், இந்தா.
வசந்த் பழனி நியூஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
காமன் மேனையும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்றீங்க.
இன்னைக்கு அவரும் பார்த்தீங்கன்னா கார்த்திகை மாதம் இந்த சிறப்பை பற்றியெல்லாம் வீடியோகள் நிறைய பதிவு பண்ணாருங்க. இப்போ நம்ம சின்னமலை அடிவாரத்தில் பார்த்தீங்கன்னா உள்ள ஒரு அன்னதான கூடத்துக்கு தாங்க இப்போ நாங்கள் போய் உணவு அருந்தணும். ஏன் இந்த பர்டிகுலராக இந்த அன்னதான கூடத்தை பற்றி சொல்கிறேன்னா, கூடிய விரைவில் இதுக்கும் ஒரு காணொலி போட போகிறாங்க. கிட்டத்தட்ட 70 வருடங்களாக இந்த குழுவை சேர்ந்தவங்க வந்து சோளிங்கர் கோவிலில் அன்னதானம் போடுறாங்க. அதுக்கான ஒரு சிறப்பு காணொலியை நான் பதிவிட போகிறேங்க. ஏன்னா கிட்டத்தட்ட திருப்பதிக்கு நிகராக பல வருடங்களாக இவங்க அன்னதானம் போடுறதுனால தான் இந்த காணொலியை இப்போ வந்து நான் போட போகிறேன் கூடிய விரைவில். அதை இந்த வீடியோலேயே எண்டுலேயே நான் மென்ஷன் பண்ணிடுறேங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் லட்சுமி நரசிம்ம சுவாமி திருக்கோயில், பெரிய மலை, சிறிய மலை மற்றும் ஊர்கோவிலை பற்றி எதனா தகவல் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம வசந்த் பழனி வியூஸ் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் ரோப்கார்களை பற்றி எதனா சந்தேகம் இருந்தாலும் நம்மளை வந்து கமெண்ட்ல கேளுங்க. வீடியோட கடைசியில் என்னோட நம்பர் தரேங்க, வாட்ஸ்அப் நம்பர், மெசேஜ் பண்ணுங்க. மேலும் வேற அடுத்தடுத்த காணொலியில நம்ம சந்திக்கலாங்க. நன்றி. ஓம் நமோ நாராயணா லட்சுமி நரசிம்மா.